வலிகாமம் வடக்கிலுள்ள இரண்டு ஆயிரத்து நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி தொடர் போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது மயிலட்டி சந்தையில் காணி உரிமையாளர்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் பதாதைகள் தாங்கியவாறு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகின்ற காணிகளை விடுவிக்க கோரி அமைதி வழி போராட்டம் இடம்பெற்று வருகிறது மக்களின் விவசாய நிலங்கள் குடியிருப்பு நிலங்கள் மற்றும் தொழில் நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு காணிகள் யுத்தம் காரணமாக கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து வருகிறது ஆனால் யுத்தம் நிறைவிற்கு வந்த பின்னராக ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் மக்களின் காணிகளை படிப்படியாக சிறிய சிறிய துண்டுகளாக விடுவித்தனர் இருப்பினும் விடுவிக்கப்பட்ட காணிகளில் மக்கள் சுயமாக தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க முடியாத நிலையில் இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் காணிகளையும் முழுமையாக விடுவிப்பதே தமது வாழ்வியலை முன்னெடுக்க முடியும் என்ற நோக்கில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது குடியரச தலைவர் அலோசியஸ் இந்த மயிலடி மக்கள் மயிலட்டி மூழ்குடியேறாத மக்கள் மூழ்கி மூழ்குடியேறக்கூடிய மக்கள் அவைகளில் சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் பெங்களோட மக்கள் ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்விற்கு பின்னர் பகுதி பகுதியாக சில இடங்கள் விடுபட்டு மிகுதியாக இன்னும் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் இன்னும் இராணுவ வசம் முப்படையினர் வசம் இருக்கிறது அந்த முப்படையினர் வைத்திருக்கிற காணிகள் முழுக்கவே வெங்களின்ற மக்களுக்கு சொந்தமான தனியார் காணியாக அரச காணி என்றில்லை அதே போல எங்களோட மக்கள் இந்த இடம்பெயர்வுக்கு பின்னர் சொல்லுனா துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பாட வீடுகளிலும் வெளியிடங்களிலும் அகதிகளாக இன்னும் ஆசையோடு இந்த மக்கள் மண்ணுக்கு வாரத்துக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் அடுத்த அடுத்த இந்த ம பாவனையில் உள்ள இராணுவத்த பாவனையில் உள்ள காணிகள் வந்து அவையல் பாவிக்கலை காடாவும் தங்கட தங்கட சில சில தொழில் மூலமாக செய்கிற நடவடிக்கை செய்து கொண்டிருக்கணும் விமானப்படை கண்ட எடுக்கப்பட்ட காணிகளை வெளினூறு ஏக்கரில் தோட்டம் செய்யணும் அதே போல் வெளியில் தோட்டம் செய்யணும் என்ன சுற்றுலா விடுதிகள் மாதிரி நடத்தி கொண்டிருக்கணும் அதெல்லாம் வந்து எங்கள்ட பொதுமக்களுக்குரிய காணி ஆகவே அந்த காணிகள் எல்லாத்தையும் எங்கட சனத்துக்கு எங்கட ஆக்களுக்கு மக்களுக்கு மூழ்குடியேறாமல் இருக்கிற கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு குடும்பம் எனும் இருக்குது மூழ்குடியேறதுக்கு இந்த வழிவடக்கில் இரு அஞ்சு ஜிஎஸ்டி விசன் அதாவது இருநூற்றி நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு இப்ப இவ்வளவு பிரதேசம் பலாலி மயிலட்டி வசாவளான் பகுதியில் சேர்ந்த ஆக்கள் அவ்வளவு மக்களும் இன்னும் குடியேறாமல் இருக்கிறார்கள் இவியலுக்கு வந்து தற்காலிகமாக சில இடத்துல வீடுகளை கொடுத்து அவையை ஓரங்கட்ட பாக்கினம் அரசாங்கத்தின் அரசாங்கத்தினுடைய அதிகாரிமார் அவையால் அதால் அதில் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அதில் நாலு குடும்பம் இருக்கையில் ஒரு காலம் ரெண்டு பிறப்பு காணியும் ஒரு வீட்டையும் பத்து லட்சம் ரூபா காசையும் கொடுத்துட்டு இதோட உங்களோட காணியனி விடுபடாது என்ற மாதிரி விட்டு கேட்குறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லாத அளவுக்கு எங்களோட மக்களை கொண்டு போய் குடிக்காமத்தினோம் ரெண்டு பிறப்பு காணிக்கலும் ஒரு வீட்டு திட்டத்தை கொடுத்தோம் அந்த பலாலியிலோட காணி இல்லாத ஆட்களுக்கு காணி கொடுக்குறோம்ன்ற ஒரு வசனத்தை பாவிச்சு எங்களோட மக்களை பலவந்தமாக சில விஷயங்களை ஜெயிக்கணும் இப்போ காணி இல்லாத ரெண்டு பேரவை காணியை தரம் வீடு தரம் உடனும் எங்கட மக்கள் போய் குடியேறணும் ஆனால் அவர்களுக்கு தொழில் செய்கிறதுக்கு இடம் இல்லை தொழில் வசதி இல்லை ஒன்றுமில்லை ரெண்டு பேரவை காணியை கொடுத்து வீட்டு திட்டத்தை குடிக்கணும் அவியல் பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு வசதி இல்லை இப்போ இந்த கலைமாள் பள்ளிக்கூடம் வந்து தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னுக்கு ஆயிரத்தி இருநூறு புள்ளி மாணவர்கள் படித்தவர் கோயில் வரைக்கும் இப்போ முந்நூறு பிள்ளையெல்லாம் அந்த படிக்கிது அதாவது அந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு ராணுவ முகாமுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஒரு பெரிய ஒரு ஒரு பாதையால் போய் அதிலே ப அந்த புள்ளியல் வரவுக்கு வரவு குறைவுக்கு காரணம் என்னென்னா அந்த மக்கள் இந்த அயலில் பிடிகிற இல்லைன்னு அயல் இல்லை அவை அப்படியான இடங்கள் விடுவிக்க வேணும் விடுவிச்சா தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு ப மாணவர்கள் வருவார்கள் படிப்பார்கள் அதே மாதிரி இங்கே அஞ்சு ஆலயங்கள் பிரதான பெரிய ஆலயங்கள் இந்த ரெண்டு ரெண்டு கிறிஸ்தவ ஆலயம் மூன்று இந்து ஆலயம் இதுகளெல்லாம் தரமட்டமாக்கப்பட்டிருக்கு அந்த அப்படியான பொது இடங்கள் மற்ற கைத்தொ கைத்தொழிற்சாலைகள் இதுகளெல்லாம் இன்னும் இந்த இதுக்குள்ளே இருக்கு சும்மா சில வெளியிடங்களில் வெளியாக்களுக்கு கைத்தொழில் மையங்களை கொடுக்கறதாலே இங்கட மக்கள் பயன்பட போகிறது இல்லை இங்கே செய்தால் இங்கேத்தையாக்களே அதில் தாங்களே ஆக்களை வச்சு தாங்களே செய்து அவைகளுக்கு சம தொழில்லாமல் இருக்கிற ஆகளுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய அளவு இருக்குது அப்போ இதுகள் எல்லாத்தையும் மழுங்கடிச்சு சில சில அரசியல் காரணங்களை காட்டி இப்போ இந்த காணி இப்போ நாங்கள் நிற்கிற நிலம் கூட ரெண்டாயிரத்தி ப பதிமூன்றாம் ஆண்டு வர்த்தகமானியில் பிரசரிக்கப்பட்டிருக்கு இதுவெல்லாம் அரச காணியாக்கப்படும் அந்த அரச வர்த்தகமானியின்படி இந்த காணி அரசகாணி ரெண்டு தான் சொல்லப்படுது ஆனால் பகுதியளால் விட்டாச்சு மூவாயிரம் ஏக்கர் முட்டில் விட்டாச்சு ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் அந்த வர்த்தகமானியில் செட் பண்ணப்பட்டிருக்கு அதெல்லாம் உண்மையாக அந்த வர்த்தகமானி ரத்து செய்யப்பட்டால் தான் நாங்கள் இந்த காணிக்கு உரிமையாளர் எங்கள்கிட்ட உறுதி இருக்கலாம் ஆனால் எங்களுக்கு உரிமை இல்லை அரசாணிக்கெலாம் நாங்கள் இருக்கிறோம் அதுதான் உண்மையான தாற்பயம் வர்த்தகமானியில் இந்த வர்த்தகமானியும் ரத்து செய்யப்பட வேண்டும் முக்கியமாக மற்ற இந்த ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியில் நானூறு ஏக்கர் காணி தான் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு விமான நிலையத்துக்கு எடுத்த காணி மிகுதி அவ்வளவும் தனியார் காணி அது அரசாங்கம் எடுக்கிறதுக்கு ஆயுதப்படுத்தினோம் அதுக்கு எங்களுடைய ஆக்களுக்கு விருப்பம் இல்லை அவையில் விட என்ன சர்வதேச விமான என்ற போர்வையில் காணியை அபகரிக்கிறதுக்கு முயற்சிக்கணும் அதால் எந்த பிரியோசனமும் இல்லை எங்கட மக்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு பிளேனில் முப்பத்தஞ்சு பேர் வந்துறாங்க எந்த பிரியோசனமும் இல்லை சர்வதேச விமானம்னா இல்லா இடத்துலையும் இப்போ நீங்கள் பயன்படணும் மக்களும் பயன்படணும்னா அதை சனியான முறையில் பயன்படுத்தணும் இது அது இல்லை பயன்படுத்துகிற அளவுக்கு அரசாங்கத்தில் காசிலியோ அல்லது வெளிநாட்டின் வற்புறத்தில் வச்சுருக்கணுமோ எங்களுக்கு தெரியாது அது அதே மாதிரி எங்கள்கிட்ட காணிகள் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியும் தனியார் காணி அவ்வளவு காணியும் மூன்று ஜிஎஸ் சிசனுக்குள்ளே இருநூற்றி நாற்பத்தி ஐம்பத்தொண்டும் நாற்பத்தாறும் பகுதியளவில் விடுபட்டுருக்கு இருநூற்றி நாற்பத்தெட்டும் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சும் ஐம்பத்தஞ்சும் முழுமையாக விடுவிக்கப்படுகிறது இதுவளவு நீங்கள் பார்க்கலாம் இந்த இதில் இருந்து பார்க்கலாம் நீங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு நீங்களே கண் கூட பாருங்கள் முழுக்க காடாது அப்போ அப்படி மற்றது இதில் வந்து விவசாயம் செய்த விடாம் இந்த விவசாயத்தை நம்பி எத்தனையோ இருந்ததோ அதே நேரம் ஒரு நாளைக்கு அஞ்சு அல்லது ஆறில் ஒரு கிலோ மிரக்கறிகள் மட்டும் மரக்கறி பல மட்டும் ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி இந்த பலாலி இந்த மயிலிட்டி மீன்பிடித்துறைமுகம் இது மீன்பிடி துறைமுகமாக எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது இப்போ ஏதோ எல்லாம் செய்து காசு கொடு இப்போ என்ன வெளியாக்கள் எல்லாம் வரையணும் அதால் எங்களுக்கு பாதிப்பில் வெளியாக்கள் வாரதால் எங்களுக்கு பாதிப்பில் வெங்கடையாக்களை எங்கட இடத்துல குடியேற விடுங்க குடியேற விட்டால் இந்த காவரக்குள்ளே இருக்கிற இந்தியன் ரோலரும் இருக்காது ஒரு இதுவும் இருக்காது எல்லாம் வெங்கடையாக்கள் வரையணும் தாங்கள் இந்த இதில் கொமாண்டவங்களாக கட்டப்பட்டிருக்கு பாருங்கள் எழுநூறு ஏழு ஏழு ஏக்கர் காணி இருநூற்றி இருபத்தஞ்சி குடும்பத்துக்குரிய காணி அவ்வளோ பேரும் வெளியில் முகாமிலான்னு இருக்கேன் நன்றி போராட்டம் தொடரும் காணி விடுவிப்பு மட்டும் பேரவர் இடங்களில் வேற பகுதியில் நாங்கள் செய்வோம் பகுதி பகுதியாக விட்டாலும் சரி இந்த பகுதி பகுதியாக சில இடம் விடுபட்டு அது விவசாயம் கீழாக வேலி அடைக்கலாம் தோட்டம் பூச்சிகள் அப்படியான இதில் முழுமையாக நீங்கள் காணிகளை விடுங்கோ அதில் சனம் வந்து இருக்கையிலே அப்படின்னா நீங்கள் அதுக்கு அப்புறம் முழுமையாக எங்கிட்ட காணி விடவே இது எப்போவோ செய்ய வேண்டி வழி கிட்டாது ஆனால் எங்கட விடுவினா எங்கட புது அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கத்தையும் நம்பி நம்பி நாங்கள் இப்போ வேலை நிற்கிறோம் போல ஜனம் அப்போ அதை இப்போ இந்த இது ஒரு அடையாளமாக நாங்கள் இதை செய்கிறோம் அதன் மூலம் இவள் அதுக்கு சரியான எங்களுக்கு கிடைக்காட்டிங்க இந்த தொடர் போராட்டமாக நடக்கும் பகுதியில் விளைவிடம் பகுதி பகுதியாக விடுவான் அது இந்த ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்குல சில இடங்கள் அது இராணுவம் தங்கட கைக்குள்ளே வச்சிருந்தது காங்கிரஸ் துறையில் பதிமூன்று ஏக்கர் அப்படி அந்த ஏற்கனவே அது விடுபட்ட காணி மற்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் இந்த மயிலட்டியில் இருபது ஏக்கர் காணி விடுறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வந்து அனுமதி வழங்க பாதுகாப்பு அமைச்சாலும் அனுமதி வழங்கப்படும் அந்த காணி இன்னும் விடுபடைய அதையும் செய்யலாம் தானே இப்படி விடுறது அதையும் செய்துதான் நான் மயிலடி கடத்தலாளர் கூட்டுற சங்க தலைவர் குணரத்தினம் குணராஜன் இன்றைக்கு ஸ்ரீலங்காவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கௌரவ ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயகா சேருக்கே என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள் கூடிய நூற்றி நாற்பத்தொம்பது ஆசனங்களோட இன்றைக்கு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டை கைப்பற்றியிருக்கிறார் அவர் வந்தவுடனே சொன்னவர் தமிழ் மக்களுடைய எந்த நிலமும் தான் வச்சிருக்க மாட்டேன் படிப்படியாக விடுவேன் என்று சொல்லி எங்களை வடபகுதியிலிருந்து மூன்று எம்பி போயிருக்கினோம் அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து வடமராட்சியில் எங்களோட மக்கள் மீனவ சமுதாயம் வாழ்ந்து கொண்டு இருக்கு ஆனால் அந்த மத்தியில் எங்களோட மக்கள் அங்கே சரியான துன்பப்பட்டு கொண்டு என்ன காரணம்ன்றோம் ஒரு ஒரு இடத்துலையும் உங்களோட உங்களோட ஊர்வல் விட்டாச்சு நீங்கள் போங்க போங்கன்னு சொல்லி எங்களை மக்களுக்கு அங்கே சரியான துன்புறுத்தல்கள் நடந்து கொண்டு இருக்குது அதால் எங்களோட மக்கள் காணி இல்லாமல் வேறு வேறு வாடகை வீடுகளையும் தனியார் வீடுகளையும் இருந்து சரியான துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இன்றைய கேட்டுக்கொள்கிறோம் என்று சொன்னால் இன்றைய ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கு எங்களுடைய இருநூற்றி ஐம்பத்தொண்டு யுஎஸ் பிரிவு இருநூற்றி நாற்பத்தெட்டு இருநூற்றி நாற்பது ஐம்பத்தஞ்சு இதில் இருநூற்றி நாற்ப ஐம்பத்தொண்டில் சந்தியில் ஒரு கொஞ்சம் இடம் போட்டுட்டு அங்கே அளவு விட இல்லை தனியாக ஒரு இராணுவ கோமாண்டா வங்களான்னு சொல்லி அதை பயப்பார் அதில் இருநூற்றி இருபத்தஞ்சு குடும்பங்கள் வாழ்கிற குடும்பத்தின் காணி இருக்குது ஆனால் நீங்கள் தனியாக ஒரு ஒரு ஆள் அந்த காணியை பாவச்சு கொண்டு அந்த காணியை கூடி நீங்கள் இன்றைக்கு விட இல்லை கட்டம் கட்டமாக ஒன்றையும் விட இல்லை என்ன காரணம்னால் நீங்கள் முதல் செய்து வச்சே தான் இன்றைக்கு விடுறீங்கள் ஆனால் நீங்கள் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று இன்னுமே எங்களுக்கு இருக்கிற நிலம் இன்னுமே மக்களுக்கு சொந்தமாக ஒன்றுமே விட இல்லை ஆனால் அதே சமயத்தில் கட்நாயகா ஏப்போட்டை எடுத்துக்கொண்டால் அங்கே வந்து ஏர்போர்ட்டை சுற்றி குடி குடியுரி எல்லாம் இருக்குது குடியுரிமை எல்லாம் இருக்குது வீடுகள் எல்லாம் கணக்காக இருக்குது ஆனால் நீங்கள் இங்கே ஏப்போட்டை விசாரிக்கணும்னு சொல்லி காணியை விசாரிக்கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் ஏர்போர்ட்டுக்குள்ளே மக்கள் வாழலாம் ஏனென்று கேட்டால் கொழும்பில் ஒரு சட்டம் தமிழ் மக்களுக்கு ஒரு சட்டம் பண்டி தானே பொது சட்டம் என்ற பொதுதானே அப்போ எங்களோட மக்களை நீங்கள் உடனடியாக குடியேற்றணும் என்ன காரணம் என்று கேட்டால் நீங்கள் பகுதி பகுதியாக என்றாலும் நீங்கள் ஏற்றணும் ஆனால் நீங்கள் ஏற்ற மாதிரி இந்த வகையில் நடக்க இல்லை அதே சமயத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்னென்று கேட்டால் எங்களுடைய மக்களை முதல் மீனவர் சமுதாயம் கடற்கரை சைட்டை விட்டு பட அடுத்த கட்டம் இந்த விவசாய மக்கள் என்ற காணிகள் கட்டம் கட்டமாக நீங்கள் விடும் ஆனால் நீங்கள் இதுவரை வந்து இன்றைக்கு ஒன்றுமே கட்டம் கட்டமாக விடவே இல்லை நாங்கள் துன்பத்துக்கு மேலே துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறோம் இன்றைக்கு இந்த காவருக்குள்ளே கூடி இந்த ரோலர் மாதிரி வல்லங்கள் இதுகளெல்லாம் நின்று எங்களோட மக்கள் சரியாக துன்பப்படணும் அதை தான் என்றால் கௌரவ ஜனாதிபதி அவர்களே நீங்கள் எங்களுக்கு சரியான ஒரு பதிலை சொல்லணும் எங்களோட கண்டு கேட்டுக்கொண்டு என்னுடைய முடிக்க அந்த காணி மொழி சாத்தியமாக அப்படி இன்னும் எங்களுக்கு தெரியலை ஆனால் அரசு தரப்பில் சொல்லி நம்ம என்னென்று சொன்னால் ஒரு குழுவை நியமிச்சுருக்கணும் அந்த குழு ஆராய்ஞ்சு தேவையான காணிகளை எடுத்து போட்டு தேவையான காணிகளை மக்களுக்கு கொடுப்பேன் சொல்லி ஒரு குழு ஒன்று அமைச்சரால் தெரிவிக்க தெரிவு செய்யப்பட்டேன்னு சொல்லி ஒரு அறிவித்தல் ஒன்று வருது ஆனால் அது எவ்வளவுத்துக்கு சாத்தியப்படும் என்று சொல்லி எனக்கு எங்களுக்கு தெரியலை அதே நேரம் நான் அந்த கௌரவ ஜனாதிபதி அவரை கேட்குறேன் என்றால் உங்களுக்கு இருந்து மூன்று ஆசன மக்கள் போயிருக்கணும் மூன்று எம்பி போயிருக்கிறான் நீங்கள் அதுக்கும் மதிப்பளிச்சா அது உங்களோட இந்த மக்கள் உங்களை நம்பினருக்காக மதிப்பளிச்சா இந்த எங்களுடைய காணியலை எங்களுக்கு தரும்படி கௌரவ ஜனாதிபதியையும் இன்றைய பிரதமரையும் நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்வோம் நான் வீரதி செல்ல கருமையில் கதைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் இப்போதை ஜனாதிபதி அவர்களை நம்பி நாங்கள் இந்த காணியல் விடுவிப்பார் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்த நாங்கள் இதுவரையில் இந்த பகுதியில் இந்த காணியம் விடுபட இல்லை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வழிக்கிட்டு தொண்டமனார் வல்லோட்டு துறை கருத்துறை கொடத்தனார் கோயிலாண்டு அரவாசி மக்கள் அங்கான் இருக்கிறார்கள் இன்னும் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகிவிட்டது அவர்கள் உறவுகள வீட்டிலேயும் தெரிஞ்சவர்கள் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் மிகவும் துன்பப்படு துன்பப்படுகிறார்கள் ஆனபடியாக எங்கென்ற காணியலை வங்கள்ட மக்கள்கிட்ட ஒப்படைக்க ஓணமான்னு கேட்டுக்கொள்கிறோம் மற்ற இதில் அண்மையில் ஒரு குமாண்டோ பங்களாக இருக்குது ஒரு வருஷத்தில் கூடி ஒரு பெரியவர் வந்தவங்க தங்குற இல்லை சும்மா தான் இருக்குது அதில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தங்குற காணி அதை வச்சுக்கொண்டிருக்கிறார்கள் அதேமாதிரி ஒரு சில இடங்களில் இருக்குது மற்ற எல்லாம் வெறுங்காணியாகவே இருக்குது அப்போ அந்த காணிகளெல்லாம் விட்டுத்தரலாம் விட்டு விட்டுத்தரம்னு சொல்லி இதுவரையில் விட்டுத்தரையணும் இல்லை இந்த காணியலை விரைவாக விட்டு திரும்பணுமோன்ட்டு கேட்டுக்கொள்கிறோம் இந்த போராட்டம் தனியாக காணி பிடிப்புக்கான போராட்டம் எச்சாலும் அந்த காணியை பற்றி வலியுறுத்தி கதை நன்றி வணக்கம் இது மயிரட்டி ஒரு சிறப்பான இடம் இலங்கையிலேருந்து இலங்கையிலே மயிலட்டியிலேருந்து பதினஞ்சு லோரியில் மீன் கருவாடு கொழும்புக்கு போகிறது இலங்கையிலேயே மீன்பிடியில் முதல் முதலாவது இடம் மயிரட்டி இங்கே உள்ள வீடுகளுக்கு சுத்த வர வேலி தகரமன்றில் எல்லாம் சுத்த மகள் அப்படி இருந்த நாங்கள் நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு வரைகளில் இந்த இருநூற்றி ஐம்பத்தொன்று பிரிவில் எண்ணூறு வரையான வீடு இருந்தது இங்கே ரெண்டு வீடு தான் இராணுவம் இருந்தது மற்றதெல்லாம் எல்லாம் நிலத்துக்குள்ளே புதைக்கப்பட்டு அப்போ ஒரு நிலத்திலாம் வந்திருந்து இப்போ நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கிறோம் இதுவரையில் அந்த போராட்டம் நாங்கள் வழிக்கலாமல் இருந்திருந்தால் இது ஒரு இனி இல்லை வளர்ச்சியான இடமா இருந்திருக்கும் ஒரு வருவாய் உண்மை இடம் இப்போ வருவாய்களுக்கும் சரியான ஒழுங்கு இல்லாமல் இருக்கிறோம் காணிபிடிப்புக்கு ஆள் நுரையாட்ட கச்சேரியில் அதுக்குரிய எல்லா இடங்களுக்கும் கடிதங்கள் கொடுத்துருக்குன்னு பதிலே வேற இல்லை அப்போ விடுதினமோ விடமாட்டணமோன்ற சந்தேகத்தில் நாங்கள் இப்போ இந்த போராட்டத்தை பிடிவிக்கிறத காண்டி தொடங்கி இருக்கிறோம் இந்த போராட்டம் எங்கள்ட்ட சரியான ஒரு அதிகாரம் தரப்பட்டே இருந்து எங்களுக்கு உறுதிமொழி தரம்பறையும் தொடரும் அதில் எங்கே மக்களும் ஒரு நூறு குறும்ப முறையில் பாதித்து கொண்டிருக்கிறோம் மற்ற தென்னிலங்க மீனவர்களும் செய்கிறார்கள் அதை விட இந்தியன் ரோடர்களை கொண்டு வந்த கட்டி அந்த காவர்களால் வெளியில் போக முடியாத அளவுக்கு துறவுன்னு நிரம்பி போயிருக்கு அதுகளை ஆளுநரோட எல்லாம் காதச்சிருக்கிறோம் ரத்னா சிங்கம் தங்கமணி கதைக்கிறேன் இந்த காணிகள் எங்களோட பாட்டன் பூட்டி பொப்பாட்டன் வாங்கி எங்களுக்கு தந்த காணிகள் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு தெரியாத வருஷத்துலேருந்து வாழ்ந்து கொண்டு நீங்கள் இப்போ எங்களோட மண்ணை வந்து ஆக்கிரமி ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கிறீர்கள் எங்களுக்கு இருக்கிற கிடம் இல்லை நாங்கள் ஊர் ஊராவ் இடம் போயிருக்கிறோம் ஆ இது எங்களுடைய காணி எங்களுக்கு வேணும் நீங்கள் ஏன் எங்களோட சொந்த மண்ணை நீங்களே ஆக்கிரமிக்கிறீர்கள் உங்களுக்கு எத்தனையோ இடம் இருக்குது உங்களிடத்தை இடத்துல நாங்கள் வந்துருக்கிறோமோ உங்களோட இடத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்த மண்ணு கேட்டு வந்திருக்கிறோமோ எங்கட தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் எத்தனையோ எல்லாத்தையும் விளாந்து இந்த மண்ணை விட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போய் எங்கட எங்களோட பிள்ளைகுட்டிகளை எங்கட கணவன் மேலே இழந்து எங்களோட சொத்துக்களை இலந்து இன்றைக்கும் தனி மரமாக வந்து நிற்கிறோம் எங்கட மண்ணை விடுங்கோ நாங்கள் சும்மா மண்ணில் விழுந்து படுப்போம் எங்கட மண்ணை விடுங்கோ நீங்கள் எங்கட மண்ணை விட்டு நீங்கள் போங்கோ தூரம் போங்கோ எங்கட விட்டு விலர்த்தி போங்க எங்களை பாதுகாக்க எங்களுக்கு தெரியும் எங்கட மண்ணில் இருந்து நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து எங்களை பாதுகாத்து கொள்வோம் அதான் நாங்க கேக்குறோம் இது எப்படி வாழ்ந்து நீங்க வேண்டியது முந்தி எங்கட மண்ணில எங்க கடத்தொழில் விவசாயம் வியாபாரம் எல்லாம் செய்து எங்கட மக்கள் கஷ்டப்பட்ட மக்கள் அண்டி இல்ல எல்லாரும் ஓரளவு சமமா தான் வாழ்ந்த மக்கள் பெரிய கல்வீடு இல்லாட்டிலும் கொட்டில் வீடு என்றாலும் எங்கட எங்கட மண் எங்கட கொட்டில் எங்கட வாழ்ந்த நாங்க வாழ்ந்த இடம் இப்ப நீங்கள் ஆக்கிரமிச்சு எங்களை ஊர் ஊரா கலைக்கிறீங்க நாங்கள் போற போற இடம் எல்லாம் எங்களோட உடமையால் உரிமையால் புள்ளிகளை புருஷன் மாற எல்லாரையும் கொடுத்து வெறும் மாக்களா இப்ப திருப்பி வந்து இந்த மண்ணில நிக்கிறோம் என்ன பொறுத்த மட்டும் நான் அப்படித்தான் வந்து நிற்கிறேன் நான் பிள்ளைகளை கொடுத்து மருமான கொடுத்து புருசனை கொடுத்து நான் எனக்கு வெறும் மாலா நிற்கிறேன் உடுத்த உடுப்பு கூட இல்லை புள்ளி வாய்க்காலே வரைய்கலை உடம்பில் கிடந்த உடுப்பு மட்டும் தான் இருந்தது அப்படி வந்த நாங்கள் வந்தோம் நாங்கள் எங்கட மண்ணில கஷ்டப்பட்டு செய்கிறோம் எங்கட மண்ணை விடுங்கோ எனக்கு முப்பது வரை காணி ஏர்போர்ட் பாசல்ல இருக்கு அந்த காணி இன்றைக்கு விட்டா நான் என்னுடைய பிள்ளையை வெளிநாட்டு வைக்கிற பிள்ளைய கூப்பிட்டு எனக்கு வெளிநாட்டுல பிச்சு எடுக்க வேண்டாம் நீங்க வந்து விவசாயம் செய்யும் கொண்டு விடுவேன் அப்படித்தான் நான் இருக்கிறேன்

ஒன்றும் முடிஞ்ச மாதிரி தெரிய இல்லை ஆனால் புதிய அரசாங்கத்துக்கும் வரைக இதயம் கிடந்தது இப்போ எங்கேயோ குரங்கு திண்டுடுது போலோட இதயத்தை ஆனப்படின்னு சொல்கிறேன் ஏனெண்டால் மைத்திரி அரசாங்கத்தில் நாங்கள் போய் பாராளுமன்றத்தில் அதாவது பண்டாரநாயக சதுரத்தில் போய் நாங்கள் பதினேழு மீடியாவுக்கு படி கொடுத்தன அழுது கேட்டேன் இந்த காவரை விடுங்க சரி காவரை விட்ட வதுக்கு அங்கே அளவுடா ரகாணியை விடாமல் அப்போ இந்த இதயம் இலங்கை ஆளுநர் ஒவ்வொருத்தருக்கும் இதயம் இல்லையாண்டான்னு நான் சொல்லிடுவேன் நாங்கள் இன்றைக்கு முப்பது வயதில் ஓடி இன்றைக்கு அறுபத்தாறு வயது என்ன இந்த நிலையில் வந்திருக்கிறேன் நாங்கள் சாவர நேரம் டாலும் கிட்ட காணியில் போய் குடியிருந்து தோசக்கார வாழலாமண்டா இப்போ விடுற மாதிரியா ஏன்னா தெரியல ஆனால் இப்போ நான் அடிச்சு சொல்கிறேன் இதை கடை விடாலே எங்களுக்கு காணி விடு விடு விடத்தான் வேணும் விடுவினம் இன்றைக்கு சொல்கிறேன் என்னடா இந்த முறை இது கடாசிபட்டி என்னுடைய வாழ்நாள் காணி விடுவின நான் நேற்று ஒரு கோயிலில் போய் ஒரு விண்ணப்பம் எழுதுனான் எழுதி போட்டுட்டு அந்த சேர்ஜில் அஞ்சு மனிதால் ஜெபம் முடிய இல்லை போன் தரது நாளைக்கு எட்டு மணிக்கு மேலட்டிக்கு தரட்டாமல் அப்போ நான் சொன்னேன் எனக்கு இது ஒரு நம்பிக்கையாக தெரியுது அதாவது சூரியன் குதிக்கிறத எல்லாருக்கும் நம்பிக்கை கிடக்கின்றால் எனக்கும் இப்போ முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இது ஒரு நம்பிக்கையாக இருக்குது இந்த புது அரசாங்கத்துக்கு இதயம் சரியா வேறமெண்ட்டு அவர் விடுவர் என்று நான் நம்புகிறேன் அதையும் நான் எதிர்வாதம் இருக்கிறது யாரால மனிதராளி அது ஆப்பாடா நான் இருபது வீடெல்லாம் குடியிருந்தன இந்த வேலைப்பாடு வேலைய மடம் மூண்டாம்புட்டி என்றெல்லாம் குடியிருந்தேன் நான் அதுக்கடையில் ஒரு கா இந்தியா கும்பே ஒரு மூன்று வருஷம் இருந்தேன் நான் என்பது நாளில் போய் அதாவது அந்த முதல் சித்தனம் திருண்ணவேலியில் அப்போ ஓடுனாங்கள் போய் ஒரு மூன்று பேர் சமங்க இருந்துட்டு வந்தேனா அப்போ அதுக்கும் ஒரு விட அப்பயர் எங்களுக்கு தாக்கந்தான் ஃபுல்லாக வாழ்க வந்தது தம்பி வாழ்க்கைய இடம் பெயர் தான் வாழ்க்கையங்க திருமணம் சந்தோஷமா சந்தோஷமாக நீ வாழ்க்கை கடன் அடுத்த நாள் என்னென்று கேட்க கடல் வளையம் போட்டுவிட்டாங்கள் ரெண்டு பேர் வந்து சொன்னேன் என்ன கடல் வளையம் வந்துட்டு கேட்க கடலுக்கு ஒரு வளையம் போட்டுக்கிடாக்காமல் அங்கால் போக வேண்டாம் இருந்து எங்களுக்கு கடலில் வளையம் போடல கழுத்தில் வளையம் போட்டோங்க எல்லோரும் என்ன இன்றைக்கும் அந்த வளையம் அங்கட கழுத்தாலும் எடுபடையில்னான்னு சொல்லுவாங்க எல்லாரும் அதான் சொல்கிறோம் நாங்கள் தவளை மாதிரி கத்திய பிரியோசனம் இல்லை எங்களுக்கு கடவுள்கிருபோ பண்ணுறாங்க நான் இப்போ கடாசியாக புருக்கா நாங்கள் கீழே நான் அரசாங்கத்துக்கு அரசியலுக்கு போட்டோம் ஆன்மீகத்துக்கு போட்டோம் அப்போ எந்த மனுஷன் சொன்னார் நீ ஆன்மீகத்துக்கு போனாண்டா என்ன கையை விட்டுடுவேன் நீ அரசியலுக்கு போவோம் அப்போ எலெக்ஷனில் என்ன்தான் சரியோ சகல சனதுக்கும் எல்லா உதவியும் செய்தேன் ஆனால் ஆனாலும் அட்ரஸ் ஆள் அட்ரஸ்களை இந்த காணியம் விடுறது சட்டியான வசரமாகிருக்கும் நெட் சொன்னத்தில் எந்தையும் இருக்கிற நெட் சொன்ன தான் எங்களை கூடி கொண்டு போய் காவர் காபரபடா பண்ணினேன் நாங்களா போய் விட இல்லை நெட் சொன்னிருக்கிறேன் தேசிய மீனவர்கள் ஒத்துழைப்பி ஏற்க சரியோ அதை தான் இந்த காபரபுடா பண்ணினேன் எங்களை எங்களை பாவ்ச்சி நாங்கள்தான் இடம் எந்த மக்கள் சார்பாக க வைக்க வேண்டியாக்க எல்லாத்தையும் கண்டித்தனமாக செய்தான் இன்னும் மிஜ கனியா காலமேலாது மேல தம்பி